தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பிங்க் கலர் பேருந்து என்ன நிலையில் இருக்கிறதோ அதே நிலையில்தான் திமுக இருக்கிறது என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பதிலடி கொடுத்துள்ளார். ராசிபுரம் மாத்தூர் சாலையில் நடந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பிரச்சார கூட்டத்தில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டேன் என்று ஸ்டாலின் தெரிவித்திருந்தாலும் 2G spectrum ஊழலால் கருணாநிதி குடும்பத்தினர் இந்திய அளவில் தமிழகத்தை தலைகுனிய வைத்துவிட்டனர். கண்ணுக்கு தெரியாத காற்றில் கூட ஊழல் செய்த திமுக மத்திய அமைச்சர்களால் தமிழகம் தலைகுனிந்து நிற்கிறது. மதுரை மாநகராட்சியில் 200 கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருப்பது வெட்கக்கேடானது. திமுக ஆட்சியில் திமுக அரசே முறைகேடு நடைபெற்றதை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுத்துள்ளது. காஞ்சிபுரத்திலும் நெல்லையிலும் கோவையிலும் திமுக கவுன்சிலர்களுக்கும் மேயருக்கும் பங்கு பிரிப்பதில் சண்டை ஏற்பட்டுள்ளது. திமுக ஆட்சி பொறுப்பேற்றது முதல் லஞ்சம் தலைவிரித்து ஆடுவதால் ஏழை மக்களுக்கு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை கிடைப்பதில்லை. சீர்காழி மருத்துவமனையில் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த கர்ப்பிணிகள் பிரசவத்திற்கு சேர்ந்த நிலையில் 27 கர்ப்பிணி பெண்களுக்கு தவறான ஊசி செலுத்தப்பட்டு சிக்கலாகியுள்ளது. மாரத்தான் அமைச்சர் ஓடிக்கொண்டே இருக்கிறாரே தவிர அரசு மருத்துவமனைகளை கவனிப்பதே இல்லை. திமுக ஆட்சியில் சராசரியாக ஆண்டுக்கு 6% வரை வரி உயர்த்தப்பட்டுள்ள நிலையில் மின் கட்டணம் ஆண்டுக்கு சராசரியாக 5% வரை உயர்த்தப்பட்டுள்ளது. தொழிற்சாலைகளுக்கும் கடைகளுக்கும் பி கார்ட்ஸ் கட்டணம் என்று மாலை 6 முதல் 10 மணி வரை தனியாக வசூலிக்கப்படுகிறது. குடிநீர் வரி, வீட்டு வரி, கடை வரி என எல்லா வரிகளையும் 100% மூலம் 150% வரை உயர்த்தியது மட்டுமல்லாமல் குப்பைக்கும் வரி போட்ட ஒரே அரசு திமுக அரசுதான். திமுக ஆட்சியில் கஞ்சா விற்பனை அமோகமாக நடைபெறுவதால் தமிழகம் போதை மாநிலமாக மாறிவிட்டது. எல்லோரும் போதைக்கு அடிமையாகி சீரழிந்த பின்னர் மாணவர்களே, இளைஞர்களே போதையின் பாதையில் செல்லாதீர்கள் என்று ஸ்டாலின் சொல்வதில் என்ன பயன் என்று எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் நீட் தேர்வு ரத்து செய்வதுதான் திமுக ஆட்சியின் முதல் கையெழுத்து என்று ஸ்டாலின் தெரிவித்தார் என்றும் 4 ஆண்டுகளுக்கு பின்னர் அதை செய்ய முடியவில்லை என்று ஸ்டாலின் ஒப்புக்கொண்டுள்ளார் என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறினார்.